ததரனனா. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய் மூடி நாராயணன் நம்மால், நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள், போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள். கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகருணனும், கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ, தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அடந்த உடையாயரும் கலமே, ஆற்ற அனந்த உடையாயரும் கலமே, தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய், தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம்.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருபியோ நமக. திருப்பாசுரம் பத்தின் பொருள். முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோம்பிருந்ததன் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோம்பிற்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையே தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறதே. சோம்பல் திலகமே, கிடத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா என்பதே இப்பாசுரத்தின் பொருள்.